சிம்மம் சிம்மத்திற்கு அபாரமான மாதம் முதல் பகுதியில் பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல சூரியன் வந்து முதல் பதினைஞ்சு நாட்களுக்கு ஜூலை பதினைந்தாம் தேதி வரைக்கும் அபாரமான நல்ல அமைப்பில் பதினோராம் இடத்துல குருவும் ராசிநாதன் சுபத்துவமாகி ராசியில உங்க ராஜ யோகாதிபதியாகிய செவ்வாய் இருப்பது மிகப்பெரிய நல்ல ஒரு விஷயங்க ஆக என்ன முதல் இந்த மாதம் முழுக்க கொஞ்சம் கோபப்படுவீங்க செவ்வாய் ராசியில இருந்தா கொஞ்சம் கோபதாபங்கள் கண்டிப்பாக உண்டு டக்குன்னு எல்லா வேலையும் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க அந்த வேலை நடக்கல இந்த வேலை நடக்கல அப்படின்றதுல கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாதிரியான சூழல்கள் தான் நிலவரம் இருந்தாலும் எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதத்தின் முதல் பகுதியில் பதினஞ்சு நாட்களுக்கு உண்டு தலைமை பதவி கிடைக்கும் எல்லா அமைப்புகள்லையும் அதாவது ஒரு மேனேஜர் சிறிய அளவில் இருக்கிறவங்க ஒரு சூப்பர்வைசராக இருக்கிறவங்க செக்ஷன் ஆஃபீஸராக இருக்கிறவங்க மேனேஜர் ஆகிறது மேனேஜராக இருக்கிறவங்க சீனியர் மேனேஜர் மாதிரி வைஸ் பிரசிடென்ட் மாதிரி எம்டி மாதிரி பதவி உயர்வுகளை ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு உள்ளாகவே ஏதேனும் ஒரு நல்ல தகவல்கள் இந்த பெர்மிஷன் வரப்போதுங்க அந்த மாசத்திலே நீங்க ஆயிட போறீங்க என்கின்ற மாதிரியாக தலைமை பதவி கிடைக்க கூடிய அமைப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு சூரியன் குரு பதினோராம் இடத்தில் சேர்ந்திருக்கின்ற காரணத்தால் நன்றாக உண்டு சட்டம் சார்ந்த போராட்டங்களை நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு வெற்றிகள் உண்டு ஒரு கோர்ட் கேஸ் இருக்கு ஒரு போலீஸ் கேஸ் இருக்கு சும்மா என் மேல கேஸ் போட்டாரு டெனன்ட் கேஸ் போட்டாரு வீட்டுக்காரர் கேஸ் போட்டாரு இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த மாதத்திலேயே கேஸ் உங்களுக்கு சாதகமாக திரும்புவதை போன்ற அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக ஜூலை மாதம் இருக்குங்க ராசியிலேயே கேது இருக்குதுங்களே ஏழாம் இடத்துல ராகு இருக்குது

ஸ்தம்பன நிலைமையை செயலற்ற தன்மையை அஷ்டமச்சனி உங்களுக்கு கெடுதலை கொடுக்காத ஒரு தன்மையை கண்டிப்பாக அடைந்திருக்கிறது இது இன்னும் ஒன்றரை வருஷம் ராகுகேது பயிற்சி நடக்கிற வரைக்கும் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் ஆகவே அஷ்டமச்சனியை இந்த பக்கம் தூக்கி போட்டுருங்க மறந்துடுங்க அஷ்டமச்சனி உங்களுக்கு எந்த விதமான கெடுதல்களையும் செய்யாது ஆகவே முற்பகுதியில் பதினோராம் இடத்தில் சூரியன் இருப்பதால் வெற்றிகளும் பிற்பகுதியில் பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் இருந்தாலும் புதனோடு அவர் சேர்ந்திருக்கிறார் அந்த அமைப்பு கொஞ்சம் நல்லா தாங்க இருக்கும் பெரிய கவலைகள் கஷ்டங்கள் இருக்காது தனாதிபதி அதிபதி இப்போது பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு பதினோராம் அதிபதி இப்போது பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார் இந்த அமைப்புகள் என்ன நடக்கணும் பார்த்தீங்கன்னா அண்ணனாலோ அக்கானாலோ நாளோ மூத்தவர்களால் ஏதாவது ஒரு செலவுகள் வரும் ஆயினும் அது பெரிய அளவில் கண்டிப்பாக இருக்காது வெற்றிகள் கிடைக்கும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கரனின் மூலமாக பெண்களின் ஆதாயம் இப்போது உண்டு அவரவருடைய வயதிற்கேற்றார் போல தாய் தமக்கை தன்மகள் தங்கை தாரம் போன்ற உறவுகளின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய யோக மாற்றங்கள் நடக்கும் சுப மாதமாக அமைந்திருக்கிறது ஜூலை மாதம் சிம்மத்தினர் எல்லோருக்கும்